வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா மன்னிப்பு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சமையல் செய்த பாண்டங்களை எல்லாம் சாப்பாட்டு மேசை மீது வைத்து மூடிவிட்டு அப்பாடா என்று அலுப்பு தீர்ந்த பெருமூச்சுடன் கோமதி சோஃபாவில் ஒரு கழித்து படுத்த நேரத்தில் அழைப்பு மணி கூப்பிட, நான் எப்ப சாயப்போறேன்னு காத்துண்டு இருந்த மாதிரி இருக்கு, நான் படுத்த நேரம் எப்படித்தான் தெரியுமோ இவருக்கு என்று முனகியவாறு தோ வந்துட்டேன் என்று குரல் கொடுத்து கொண்டே அவிழ்ந்திருந்த தலைமுடியை முடிச்சு போட்டபடி அவள் எழுந்து வாசலுக்கு போனாள். ஆனால் மணியை அடித்தவர் பரமேஸ்வரன் அல்ல, தந்தி சேவகர். அவர் தந்திமா என்றதும் அவளுக்கு திக்கென்றது. நடுங்கிய கையால் கையொப்பமிட்டு அதை பெற்றுக்கொண்ட கோமதி கதவை சாத்திவிட்டு, ஐயோ அவர் வெளியே போயிருக்காரே, அந்த தந்தி சேவகனையே அதை படிக்க சொல்லி என்ன செய்தின்னு கேட்டு தெரிஞ்சுண்டு இருந்திருக்கலாமோ? ஆனா அந்த அளவுக்கு அந்த பையனுக்கு இங்கிலீஷ் தெரியுமோ என்னமோ? பக்கத்து வீட்டு அம்மாளை கூப்பிடலாமோ? அதான் சரி, என்ன தந்தியோ என்னமோ, இந்த காலத்துல எதுக்குதான் தந்தி கொடுக்கறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாதே. நல்லதுக்கும் தந்தி, நாசத்துக்கும் தந்தி என்று புலம்பியபடி கோமதி மறுபடியும் வாசல் கதவை திறந்து கொண்டு வெளியே போய் பக்கத்து வீட்டு சுற்று சுவர் அருகே நெருங்கிய கணத்தில் வாயிற்கதவில் தொங்கிக் கொண்டிருந்த பெரிய பூட்டு அவள் பார்வையில் பட நிராசையுடன் திரும்பவும் வீட்டுக்குள் புகுந்து கதவை சாத்திக் கொண்டாள். மறுபக்கத்து வீடு காலியாக இருந்தது. இன்னும் யாரும் குடிவரவில்லை. எதிர் வீட்டை இடித்து கட்டி கொண்டிருந்தார்கள். தெருவில் இறங்கி வேறு எங்கும் போய் எவரையும் உதவிக்கு அணுக அவளுக்கு விருப்பம் இல்லை. கண் பார்வையும் இப்போதெல்லாம் சரியாக இல்லை. எனவே கணவரின் வருகைக்கு காத்திருக்க முடிவு செய்தாள். கண் மூடி பிரார்த்தித்த பின் தந்தியை பிள்ளையாரின் படத்துக்கு முன்னால் வைத்து, பிள்ளையாரப்பா, நல்ல செய்தியாயிருக்கணும். ஏதானும் கெட்ட செய்தியை காதுல போட்டு கடைசி காலத்துல எங்க ரெண்டு பேரையும் அல்லாட விடாதப்பா என்று வேண்டிக் கொண்டாள். அவள் திரும்பவும் வந்து சோஃபாவில் படுத்த மறுகணம் மறுபடியும் அழைப்பு மணி அடிக்க, தோ வந்துட்டேன் என்று குரல் கொடுத்தவாறு கோமதி வாசலுக்கு போனாள். வந்தவள் வீட்டுக்கார அம்மாள் புன் சிரிப்புடன், வாங்கம்மா வாங்க, இந்த மாசம் ஏன் இவ்வளவு லேட்டு என்றவாறு அவளை உள்ளே கூட்டிக் கொண்டு போய் உட்கார பணித்த கோமதி, ஒரு நிமிஷம்மா, உங்க வாடகை பணத்தை கவர்ல போட்டு அவர் ரெடியா வச்சிருக்கார், தோ வந்துட்டேன் என்று சொன்ன பின் உள்ளே போய் பணத்தை எடுத்து வந்து அவளிடம் நீட்டினாள். எண்ணிண்டுடுங்கம்மா. எல்லாம் சரியாத்தான் இருக்கும் என்றபடி அந்த அம்மாள் உரையை பத்திரப்படுத்தி கொண்டாள். அப்ப நான் வரட்டுமா? உங்க வீட்டுக்காரர் வெளியே போயிருக்காரோ? ஆமாம்மா, வர்ற நேரம்தான். உட்காருங்க, எப்ப வந்தாலும் அறக்க பறக்க ஓடிடுறேள். உட்காருங்க சொல்றேன். எனக்கும் தாகமா இருக்கு. உங்களுக்குன்னு ஒன்றும் ஸ்பெஷலா நான் பண்ணல, லைம் ஜூஸ் கலக்கி எடுத்துண்டு வரேன், ஒரே நிமிஷம் என்ற கோமதி சமையற்கட்டுக்கு விரைந்தாள். சற்று பொறுத்து எலுமிச்சை சாற்றை 2 லோட்டாக்களில் எடுத்து வந்து ஒன்றை விருந்தினரிடம் கொடுத்து மற்றதை தான் வைத்து கொண்ட கோமதி, சாப்பிடுங்கோ என்றாள். இருவரும் மௌனமாய் எலுமிச்சை சாற்றை பருகலானார்கள். குடித்துவிட்டு லோட்டாவை எதிரே இருந்த முக்காலியில் வைத்த பின் வீட்டுக்கார அம்மாள், உங்க வீட்டுக்காரர் ஒரு வீடு கட்டியிருக்கலாம். அவருக்கு வர்ற பென்ஷன்ல பாதிக்கு மேல எங்களுக்கு கொடுக்கற வாடகையிலேயே போயிடுதில்ல என்றாள். கசப்புடன் புன்னகை செய்த கோமதி, கட்டி இருக்கலாம்தா, கட்டலையே, தலை தலையா அடிச்சுண்டனே, ஆனா என் பேச்ச யாரு கேட்டா என்றாள் சலிப்பாக. உங்க வீட்டுக்காரரு என்னவா இருந்தாரு? கவர்மெண்ட் தானே? ஆமா, ஆபீசரா இருந்தாரு. ஆபீசரா இருந்துமா வீடு கட்டல? ஆமா, ஒருத்தர் கார் என்ன பங்களா என்னன்னு கொடி கட்டி பறக்கறா. இவர் ஒரு வீடு கூட கட்டல. எவ்வளவு முட்டிண்டம் தெரியுமா? காதுலயே போட்டுக்கலையே. எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சாரு? சென்ட்ரல் PWDல அசிஸ்டன்ட் என்ஜினியரா ரொம்ப நாள் இருந்தார். ரிட்டையர் ஆறப்போ என்ஜினியர். வீட்டுக்கார அம்மாளின் வியப்பு அவள் புருவங்களை உயர்த்தி விழிகளை விரித்ததில் வெளிப்படையாக தெரிந்தது. என்னங்க இது, கட்டடங்கள் கட்டுற டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச ஒருத்தர் என்ஜினியர் பதவி வரைக்கும் போய் ரிட்டையர் ஆகியிருக்காருங்கிறீங்க, தனக்குன்னு சின்னதா ஒரு வீடு கூடவா கட்டல அவரு? ஆச்சரியமா இருக்குதே. உங்களுக்கும் ஊருக்கும் ஆச்சரியம் மட்டும்தான், எனக்கு ஆத்திரம்னா வருது. மராமத்து இலாகாவுல சம்பளம் தவிர கெம்பளம்ங்கிற பேரால எக்கச்சக்கமா வருமே, அவர் எல்லாத்தையும் என்ன செஞ்சாரு?
சம்பளம் மட்டும்தான் வாங்குவார் இவரு. கிம்பளம் எல்லாம் கண்ணால கூட பார்த்ததில்ல. ஒரு நைஸ் நயா பைசா கூட வாங்க மாட்டாருங்க. நல்ல கொள்கைதான், ஆனா அதனால எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அத்தோட நிறுத்தினாரா? மேல் அதிகாரிகளோட அந்த விஷயத்துல ஒத்துழைக்க மாட்டாரு. அவா மேலேயே புகார் வேறன்னா பண்ணுவாரு. அதனாலேயே சீஃப் என்ஜினியருக்கும் மேல போயிருக்க வேண்டியவர் வெறும் என்ஜினியரா ரிட்டையர் ஆகும்படின்னா ஆச்சு. உங்க பிள்ளைங்கெல்லாம் எப்படி? அவங்களும் அப்பாவுக்கு தப்பாம பிறந்த பிள்ளைங்களா இல்லாட்டி? அந்த வயித்தெரிச்சலை ஏன் கேக்குறீங்க? அவங்களையும் தன்னோட வழியில நடக்கும்படியாத்தான் போதனை பண்ணி பண்ணி வளர்த்து வச்சிருக்காரு. பெரியவன் திருச்சிக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல டாக்டரா இருக்கான். மெட்ராஸ்ல தடுக்கி விழுந்தா டாக்டர் மேலதான் விழணும். அதனால நீ கிராமத்துல தான் சேவை செய்யணும்னு சொல்லி அவனை அந்த ரெண்டுங்கட்டா ஊர்ல டாக்டர் வேலையை பார்க்க அனுப்பி வச்சுட்டாரு. அட கஷ்டமே. அடுத்தவன் அகமதாபாத்ல இவர் வேலை பார்த்த அதே CBWTல அசிஸ்டன்ட் இன்ஜினியரா இருக்கான். அவனும் லஞ்சம் வாங்க மாட்டான். பெரியவனுக்கு 2 பிள்ளைங்க, சின்னவனுக்கும் ஒரு ஆணும் ஒரு பொண்ணுமா 2 குழந்தைங்க. எனக்கு கடைசியா பிறந்த பொண்ணு டெல்லியில வாக்கப்பட்டிருக்கா. இவர் ரிட்டையர் ஆனப்ப கையில கிடைச்ச எல்லா பணத்தையும் செலவு பண்ணி கடனும் வாங்கி அவ கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. 2 பிள்ளைங்களும் ஆளுக்கு கொஞ்சம் பணம் அனுப்புறா. ஏதோ ஓடின்னு இருக்கு. ஆச்சரியமா தாங்க இருக்கு. போன வாரம் எங்க வீட்டுல சிங்கிள் ஃபேஸை 3 ஃபேஸா மாத்தணும். எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் ஆளுங்களுக்கு 2000 லஞ்சம் கொடுக்கும்படி ஆச்சு. இல்லாட்டி வரமாட்டேங்கிறாங்க. வெக்கமே இல்லாம பிச்சைக்காரத்தனமா கை நீட்டி காசு கேக்குறாங்க. காலம் அப்படி இருக்கு. இப்ப பாருங்க, 5-6 நாளுக்கு முந்தி ஒரு பால்கனி திடீர்னு சரிஞ்சு விழுந்து அதுல இருந்து அம்மா செத்துட்டாங்க. இத்தனைக்கும் சமீபத்துல கட்டின வீடாம். மழை கூட இல்லாத நேரத்துல இப்படி ஆயிருக்குதுங்க. யாரு கேக்குறது? காலம் ரொம்பவே கெட்டு போயிருச்சுங்க. எங்க ஆத்துக்காரர் CBWTல என்ஜினியரா இருந்தப்ப மற்ற என்ஜினியர்களெல்லாம் மட்டமான சிமெண்ட்டு, துருப்பிடிச்ச கம்பி, தரமில்லாத மரம் இதையெல்லாம் போட்டு பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டுவாளாம். ஆனா இவர் மாட்டாராம். அதனால இவருக்கு ஆபீஸ்ல கெட்ட பேரு. எல்லாரும் ஒரு வழி வச்சுன்றங்கச்சே, நான் மட்டும் வேற வழியில தான் போவேன்னு வச்சுண்டா அது நமக்கு நல்லதாமா சொல்லுங்க. ஆனா உங்க வீட்டுக்காரரை பத்தி நீங்க பெருமைப்படலாங்க. நீங்களும் உங்க மொத்த குடும்பமும் என்னன்னைக்கும் நல்லா இருப்பீங்கம்மா. என்னத்த நல்லா இருக்கிறது போங்க. திடீரென்று ஞாபகம் வந்தவளாய், உங்க ரெண்டாவது மகன் அகமதாபாத்ல தானே இருக்கிறதா சொன்னீங்க என்று வீட்டுக்கார அம்மாள் வினவியதும், ஆமா, எதுக்கு கேக்குறீங்க என்று கோமதி வியப்பாய் வினவினாள். நீங்க இன்னைக்கு டிவி பார்க்கலீங்களா? இல்லையே, என்ன விசேஷம் அகமதாபாத்ல?
என்னம்மா ஒன்னும் சொல்லாம இருக்கேள்? அங்க ஏதானும் மத கலவரமா? மத கலவரமெல்லாம் இல்ல. உங்க வீட்டுக்காரர் கூட ஒன்னும் சொல்லலையா? இல்லையேம்மா, என்ன ஆச்சு அங்க? குஜராத்ல பூகம்பமாங்க. ஐயையோ, பூகம்பமா என்று கூவிய கோமதி சட்டென்று தோன்றிய எண்ணத்தில், ஏங்க உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க வருமா என வினவினாள். ஓ, ஆனா பேப்பர்ல நாளைக்கு தாங்க செய்தி வரும். ஏன்னா இன்னைக்கு காலையில தான் பூகம்பமா. அது இல்லம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒரு தந்தி வந்தது. அதுல என் பிள்ளை அனுப்பினதுன்னு தோன்றது. கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க என்ற கோமதி எழுந்து சென்று அதை எடுத்து வந்து அவளிடம் நீட்டினாள். முதலில் அதை மனதுள் படித்த அம்மாள், உங்க பிள்ளைதான் அனுப்பியிருக்காரு, எல்லாரும் சௌக்கியமான இடத்துல இருக்காங்களாம், லைன் கிடைச்சதும் ஃபோன் பண்றேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்பாடா என்றவாறு அதை கோமதியிடம் புன்னகையுடன் திருப்பிக் கொடுத்தாள். அது காரும் நின்று கொண்டிருந்த கோமதி விழாத குறையாய் சோஃபாவில் பொத்தென்று உட்கார்ந்து போனாள். தன் இரு புறங்களிலும் கைகளை ஊன்றிக் கொண்ட அவள் விழிகளில் இருந்து சொட்டு சொட்டாய் கண்ணீர் மணிகள் உருண்டு விழுந்தன. உதடுகள் துடித்தன. அந்த அழுகைக்கு அப்பால் அவள் முகத்தில் ஒரு நிம்மதியும் குடிகொண்டிருந்தது. நான் சொன்னேன்ல, நல்லவங்களுக்கு ஒரு கேடும் வராதுங்க. போன்ல பேசும்போது உடனே கிளம்பி இங்க வந்துட சொல்லுங்க. எல்லாம் ஒரு நிதானத்துக்கு வந்த பிறகு அகமதாபாத்துக்கு போய்க்கலாம். என்ன நான் சொல்றது? கண்களை துடைத்து கொண்ட கோமதி, அப்படித்தான் செய்யணும் என்றாள். அந்த டிவியை போடுங்களேன், இப்பதான் என்ன நிலைமைன்னு பாப்போம். கோமதி எழுந்து போய் தொலைக்காட்சி பெட்டியை இயக்கினாள். அது இயங்கவில்லை. வெறும் புள்ளிகள் தான் தோன்றின. இன்னைக்குன்னு பார்த்து இந்த டிவியும் கழுத்தை அறுக்குதே. சரி விடுங்க, கவலைப்படாதீங்க. அதான் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்கல்ல. அப்போ நான் வரட்டுமாங்க? கோமதி தொலைக்காட்சி பெட்டியை நிறுத்திவிட்டு அவளை வழி அனுப்பிய பின் சோஃபாவுக்கு திரும்பி வந்து சாய்ந்தமர்ந்து பிள்ளையின் குடும்பத்துக்காக பிரார்த்திக்கலானாள். அரை மணி நேரம் போல் கடந்த பிறகும் பரமேஸ்வரன் வீடு திரும்பவில்லை. அது வேறு அவளது கவலையை கூட்டிற்று. இவர் வேற சமயம் பார்த்து எங்க போய் தொலைஞ்சார்னு தெரியலையே என்று தன் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் கணவரோடு பகிர்ந்து கொள்ள இயலாத எரிச்சலில் அவரை தனக்குள் கடிந்தாள். அப்போது தொலைபேசி மணி அடிக்க அவள் ஆவலுடன் எழுந்து சென்று பதில் அளித்தாள். பாட்டி, நான் பரம பேசுறேன். பாட்டி, தாத்தாவை பேச சொல்லு. அழுகையை அடக்க முடியாமல் கோமதி, ஏண்டா எல்லாரும் பத்திரமா இருக்கேளாடா? அவன் எங்க உங்க அப்பா? யாருக்கும் எதுவும் இல்லையே என்று கேட்டாள். இல்ல பாட்டி, ரம்யா கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துறது கேக்குறதா? பாட்டி, அவளும் பேசணுமாம். எல்லாருமே ஓரொருத்தரா பேசுங்கோடா. அது சரி, இப்ப எங்க தங்கி இருக்கேள் எல்லாரும்? வீட்டுக்குள்ள இருக்காதேங்கோ, பக்கத்துல ஏதானும் மைதான மாதிரி வெட்ட வெளியா இருந்தா அங்க போயிருங்கோ. ரம்யா ஒலி வாங்கியை அண்ணனிடமிருந்து பிடுங்கி பேசினாள். பாட்டி, நாங்க எல்லாருமே பூகம்பம்னு தெரிஞ்சதுமே ஆத்த விட்டு வெளியில போயிட்டோம். இப்ப எங்களை எல்லாம் ஒரு பெரிய பில்டிங்ல தங்க வச்சிருக்கா. பாட்டி, தோ அப்பா பேசுறா. அம்மா, தந்தி வந்ததா? அழாதம்மா, இந்த கலையபுரத்துல தந்தி கம்பி ஒழுங்கா இருந்ததே அதிகப்படிதான். அழுகை நிறுத்துமா, அதான் எல்லாருமே தப்பிச்சிட்டோமே. அப்பா இல்லையா? வெளியில போயிருக்காரா? சரி, அப்புறம் ஒரு தரம் பேசுறேன். அம்மா, வாய்க்கு வாய் உன் பேர பசங்க கிட்ட உங்க தாத்தா பொழைக்க தெரியாத அசடு, உங்க தாத்தா ஒரு தண்டம் அப்படின்னு எல்லாம் சொல்லின்னு இருப்பியோ இல்லையோ, அது மகா தப்புமா. இரு, பரமும் ரிசீவரை பிடுங்கிண்டுட்டான், அவன் சொல்றது கேளு. பாட்டி, தாத்தா ஒன்னும் தண்டம் இல்ல. தாத்தாவால தான் இன்னைக்கு நாங்க மட்டும் இல்ல, இங்க எங்களோட தங்கி இருக்கிற எல்லாருமே காயம் படாம சௌக்கியமா இருக்கோமாக்கும். தெரிஞ்சுக்கோ எப்படின்னு கேளு. இப்ப நாங்கெல்லாம் தங்கி இருக்கிற கட்டடம் அகமதாபாத்ல தாத்தா என்ஜினியரா இருந்தப்ப கட்டின பில்டிங் ஆக்கும். சுத்தி வர இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே இடிஞ்சு விழுந்துடுத்து. இது மட்டும் சாயவே இல்ல பாட்டி. இத்தனைக்கும் இது தாத்தா ரொம்ப நாளுக்கு முந்தி சூப்பர்வைஸ் பண்ணி கட்டின பில்டிங்காம். இரு, அப்பா பேசுறா. அம்மா, உன் பேரை சொன்னதை கேட்டியோ இல்லையோ, இந்த நிமிஷம் உன்னோட நாங்கள்லாம் பேசிட்டு இருக்கோம்னா அது அப்பாவாலதாம்மா. இது அப்பா கட்டினதுமா. அது அப்பா கட்டினதுன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, போன வருஷம் அப்பா இங்க வந்திருந்தப்போ அதை கட்டினது நான் தான்னு சொன்னார்மா. டெலிகிராஃப் ஆபீஸ், டெலஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் கூட அவர் சூப்பர்வைஸ் பண்ணி கட்டினதுதான். அதான் விழல. அழாதம்மா, அழாத. அப்பா திரும்பி வந்ததும் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லு, நானும் பேசுறேன். எல்லாரும் கிளம்பி இங்க வந்துடுங்கோடா. எல்லாம் ஒரு நிதானத்துக்கு வந்ததும் திரும்பி போய்க்கலாம். சௌமியா கிட்ட குடு. சௌமியா, கடவுள் கிருபைமா, நீங்கெல்லாம் தப்பிச்சுட்டது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமாம்மா, முதல்ல நாங்க எல்லாரும் பாம்பே போறோம். அங்க போனதுக்கு அப்புறம் பேசுறோம்மா. வச்சிடட்டுமா? அப்பாவுக்கு thanks சொன்னதா சொல்லுங்கோ. சரிடி அம்மா, சொல்றேன். முதல்ல எல்லாரும் அங்கிருந்து கிளம்புற வழியை பாருங்கோ. சரி, வச்சுடுறேன். நடுங்கிய கையால் ஒலி வாங்கியை கிடத்திய கோமதி சோஃபாவில் சரிந்து மீண்டும் தன் ஆனந்த அழுகையை தொடர்ந்தாள். பரசுராமன் தான் குளித்து கொண்டிருந்த நேரத்தில் தொலைக்காட்சியை இயக்கி பார்த்த பிறகுதான் ஆண்டனாவை பிடுங்கிவிட்டு தனக்கு தெரியாமல் அகமதாபாத்துடன் தொலைபேசி தொடர்பு கொள்ளும் பொருட்டு வெளியே போயிருந்த உண்மையை அறியாத அவள் கணவர் வந்ததும் அவர் கால்களில் விழுந்து கழிவிரக்கத்துடன் மன்னிப்பு கேட்கப் போகும் மகிழ்ச்சியிலும் குற்ற உணர்ச்சியிலும் அழுதவாறு வாசல் பக்கமே பார்த்து கொண்டிருந்தாள்.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.